சரிடா விட்றா, இன்னைக்கு நேற்றுக்கா பார்க்குறோம். 25 வருஷமா இந்த கஷ்டத்தை தானே அனுபவிச்சுட்டு இருக்கோம். ஆனால் நிச்சயமாக ஒரு நாள் அம்மா உன்னை புரிஞ்சுக்குவாங்கடா.
என் மனசுல இருக்கிற கவலையெல்லாம் அம்மா என்ன மகனேன்னு ஒரு வார்த்தை சொன்னா போதும், அந்த நிமிஷமே அனு பல்லவி பத்தின எல்லா உண்மைகளையும் சொல்லி மன்னிப்பு கேட்டுருவேன்.
ராஜாராமா, நீ நினைக்கிறது தான் நடக்கும். ப்ராப்ளங்கள் எல்லாம் தூக்கி எறி, இல்லைன்னா அதுவே பெரிய வியாதியா போயிடும்.
நீ சொல்றது சுலபம் கோபி, ஆனா 25 வருஷமா எனக்குள்ளேயே இருக்கிற வலி அது. எல்லா உண்மைகளையும் சொல்லிடணும்னு பாக்குறேன், ஆனா முடியல.
நான் வேணா அம்மா கிட்ட பேசி பார்க்கட்டுமா?
நீ வேற, அவங்க யார் சொன்னாலும் புரிஞ்சுக்க மாட்டாங்கடா. நீ சொன்ன நீயும் அப்புறம் அவங்க பார்வையில் என்ன மாதிரி அவனுக்கு விரோதியாக ஆயிடுவ.
சரி, அப்புறம் ராஜாராமா பிரச்சனைக்கு என்ன வழி?
இருக்கு, கார்த்தி மூலமாக அம்மாவோட மனசை மாற்ற முடியும்.
கார்த்திகிட்ட இதுதான் உன் பாட்டின்னு சொன்னா அவன் பாட்டிக்கிட்ட பேசி எப்படியாவது கன்வின்ஸ் பண்ணுவான். ஆனா கார்த்திக்கு தான் எந்த உண்மையும் தெரியாதே.
அம்மாவுக்கு ராஜாராமன் மேலே தான் விரோதம் வெறுப்பு எல்லாமே. கார்த்தி மேலே அவனுக்கு அலாதி பிரியம் இருக்குது. அதனால தான் அவனுக்கு ஆசீர்வாதம் பண்ணி விபூதி குங்குமம்லாம் இட்டு விட்டுருக்காங்க. அதனால கார்த்திக் கிட்ட உண்மையை சொல்லி அம்மா கிட்ட சொல்ல சொன்னால் அம்மா மனசை மாற்ற முடியுன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது.
சுந்தரம், இது நடக்குமா?
உனக்கே இப்போ 50% நம்பிக்கை வந்துடுச்சு இல்லை? நடக்கும்டா, வாடா போலாம் வா.
இது ஒண்ணு வச்சுக்க, நீ சாப்பிடும் பல்லவி.
ம்
கார்த்தி எப்படி இருக்கா?
வாங்க. ம் பரவாயில்ல.
பரவாயில்லன்னு சொல்ற, அப்புறம் ஏன் வருத்தப்பட்டுட்டு இருக்க?
ஸ்ரீநிதியை நினைச்சுதாங்க.
மாப்பிள்ள, பல்லவி கோவிலுக்கு போயிருக்கா. அங்க ஸ்ரீநிதியையும் அவங்க அம்மாவையும் பார்த்துருக்கா. கார்த்திக்கு உடம்பு முடியலன்னு பல்லவி அவங்க கிட்ட சொல்லியிருக்கா. காயத்ரி அதை கேட்டு வருத்தப்பட்டிருக்காங்க. ஆனா ஸ்ரீநிதி அதை கேட்டும் கொஞ்சம் கூட கவலைப்படலையா. ரொம்ப அலட்சியமா வேற பேசிட்டு உள்ள போயிட்டாளாம். அதனாலதான் பல்லவி மனசு உடஞ்சு போய் உட்காந்துருக்கா மாப்பிள்ள.
மாப்பிள, நான் சொல்றேன்னு தப்பா நினைக்காதீங்க.
என்ன சார் இது? நீங்க சொன்னா நான் எப்படி தப்பா நினைப்பேன்? சொல்லுங்க.
ஸ்ரீநிதி ஆர்ஃபனேஜில் இருக்கிறது தெரிஞ்சு நீங்க போய் பார்த்து அவளை சமாதானப்படுத்தி அழைச்சிட்டு வந்தீங்க. அதை வச்சு சொல்றேன், ஸ்ரீநிதிக்கு உங்க பேர்ல ஒரு மதிப்பு இருக்கு. நீங்க அவளை பார்த்து பேசினா என்ன?
ஆமா மாப்பிள்ள, ஸ்ரீநிதி மனசுல இருக்க கோபத்தையும் வருத்தத்தையும் உங்க ஒருத்தரால் தான் மாத்த முடியும். எனக்கும் இவர் சொல்றதுதான் சரின்னு படுது.
என்ன டாடி இப்படி யோசிக்கிறீங்க? கண்டிப்பா அவங்க உங்களை இரிட்டேட் பண்ற மாதிரி பேச மாட்டாங்க.
சரி, நீ ஏன் சொல்லிட்டேல, ஸ்ரீநிதியை பார்த்து பேசுறேன்.
என்னங்க,
ஆ,
நானும் உங்க கூட வரேங்க.
பல்லவி, நீ அங்க போக வேண்டாமா?
இல்லம்மா, ஸ்ரீநிதி இவரையும் அவமானப்படுத்தினா அவ காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கறதுக்கு கூட நான் தயாரா இருக்கேன்.
இது பாரு, நீ இப்படி எல்லாம் பண்றதுனால அவளுக்கு கோபமும் வெறுப்பும் தான் அதிகமாகும். தயவு செஞ்சு நீ அங்க போகாத.
சிவகாமி, கொஞ்சம் பேசாம இரு. பல்லவிக்கு என்ன தோணுதோ அதன்படியே செய்யட்டுமே. ஏதாவது ஒரு விதத்துல ஸ்ரீநிதி மனசு சமாதானம் அடையணும், அதுதானே முக்கியம். மாப்பிள்ளை, நீங்க என்ன சொல்றீங்க?
கரெக்டாக தான் சொல்றீங்க சார். சரி, நீ என் கூட வா.
ம்,
ஸ்ரீநிதியை பார்க்க போறதுக்கு முன்னாடி பாலு மீனாட்சி கிட்ட பேசணும். அவங்க விருப்பம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்.
அவங்க தான் ஏற்கனவே சம்மதம் சொல்லிட்டாங்களே.
அப்ப இருந்த சூழ்நிலை வேற, இப்ப இருக்கிற சூழ்நிலை வேற. அவங்கள பார்த்து பேசிட்டு அதுக்கப்புறம் தான் எந்த முடிவும் எடுக்க முடியும்.
சரி, அப்ப நான் பாலுனாக்கு ஃபோன் பண்ணி மீனாட்சியும் கூட்டிட்டு வர சொல்லிடுறேன்.
வேணா, நானே அவங்க கிட்ட பேசிடுறேன்.
ஓ, நீ சாங் கேட்டுட்டு இருக்கியா? நான் கூப்பிட கூப்பிட நீ திரும்பி பார்க்காததை நினைச்சு நீ என்னமோ கல்யாணத்தை பத்தி கனவு கண்டுட்டு இருக்கியோ நினைச்சேன்.
போடி.
ஆ, ஏய் லூசு.
ஆ ஓகேங்க.
அம்மா, இப்பெல்லாம் உனக்கு நம்ம வீட்ல என்ன நடக்குதுன்னே தெரியறது இல்ல.
ம்.
நிவேதா ரூம்ல லேட் நைட் வரைக்கும் லைட் எரிஞ்சிட்டே இருக்கு. சதா சர்வ காலமும் செல்போன்ல ரகசியம் பேசிட்டே இருக்கா. நம்ம கூப்பிடுறது அவ காதுல விழுறதே கிடையாது. அப்படியே விழுந்தாலும் என்ன ஏதுன்னு கேட்க மாட்டேங்கிறா. சரியா சாப்பிடுறது இல்ல, தூங்குறது இல்ல, கண்ணுல எப்ப பார்த்தாலும் ஒரு கனவு இருந்துட்டே இருக்குமா. இதெல்லாம் என்னன்னு நீ கேட்க மாட்டியா?
ஏய், இவ என்னடி சொல்றா?
அம்மா, அவ ஏதோ சும்மா உளறிட்டு இருக்கா.
ஏ பாருமா, உங்க முன்னாடி அடிக்க வரா.
போட்டுன்னா
பின்ன என்னடி நீ வாய்க்கு வந்தது உளறிக்கிட்டு இருக்க, அதை கேட்டுட்டு இவ சும்மாவா இருப்பா?
அவ கிடக்குறாமா. அந்த பையன் பேரு அதான் நீ லவ் பண்றியே, அவன் பேர் என்ன?
தனியா மாட்டு, உன்னை கொலை பண்ணிடுறேன். பாருமா இவள.
ரொம்ப பண்ணாத. அவர் பேரு ஆதித்யா தானே? அம்மா, அதான் அந்த ஆதித்யாவோட அப்பா இந்த சோம்பல் சிகாமணி அவர் வீட்டுக்கு மருமகளாக்கிக்க பச்சை கொடி காட்டிட்டார்ல, அப்புறம் ஏன் இன்னும் உங்களுக்கு மேரேஜ் டேட் ஃபிக்ஸ் பண்ணாம இவளை இப்படி கஷ்டப்படுத்துறீங்க?
அடி பாவி, இதை தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இவ்வளவு பீடிக்க போட்டுட்டு இருந்தியா? இத பாரு, இதெல்லாம் எடுத்தோம் கவுத்தோன்னு செய்ய முடியாது. கல்யாண ஹால் ஃபிக்ஸ் பண்றதுல இருந்து 1008 வேலை இருக்கு. இது எல்லாத்தையும் டேட் பார்த்த அப்புறம் தான் பண்ண முடியும். இதுக்கெல்லாம் அவசரப்பட முடியாதுமா.
கேட்டுட்டியா நிவேதா? நோ அவசரம்.
ஏய் உண்மையா சொல்லு, இதெல்லாம் நீயா கேக்குறியா இல்ல இவ உன்னை பால்கனிக்கு கூட்டிட்டு போய் இப்படி எல்லாம் கேளுன்னு கிளாஸ் எடுத்தாளா?
ஐயோ அம்மா, இதுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்ல.
சொல்லுடி.
இந்த குட்டி பிசாசு எதுலயும் என்ன மாட்டி விட பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கு.
இது பாரு நிவேதா, ஆதியோட அப்பா இந்த கல்யாணத்துக்கு சம்மதத்தை சொன்னது நான் தெய்வ செயலா தான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். நீ முன்ன மாதிரி அவசரப்பட்டு எதையாவது செஞ்சு அவர் கோவப்படுற மாதிரி நடந்துக்காதடி. இது அந்த ஆதிக்கிட்டையும் கொஞ்சம் சொல்லி வை. அங்க இங்க எல்லாம் இப்போதைக்கு மீட் பண்ண வேண்டாம் ப்ளீஸ்மா.
அம்மா, அப்படியெல்லாம் எதுவும் இல்லம்மா, என்ன நம்புமா ப்ளீஸ்.
நம்புறேன், தயவு செஞ்சு என் நம்பிக்கையை காப்பாத்து.
ம். மஞ்சு, எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும். நீ நல்லவளா இல்ல கெட்டவளா?
தெரியலையேக்கா.
ஓட்டி உன்ன நில்லடி. ஏய் நில்லடி மஞ்சு, சொன்னா கேளு.
நிவேதா வேணாம் வேணாம் ப்ளீஸ், விட்டுடி. சாரிடி.
ஏய் மாட்டின அவ்வளவுதான் உன்ன.
என்னடா சந்தோஷ், இவனுங்க யாரையுமே ஆளை காணோம்.
அதான்டா எனக்கும் தெரியல. ஃபோன் பண்ணா ஆன் the வேன்றானுங்க. என்னடா நடக்குது?
ஹாய்டா.
ஏய் என்னடா ஆச்சு?
ஹாய் மச்சி.
ஏன்டா இவ்வளவு லேட்டு?
டேய் அவனை கேளுடா, அவனால தான்டா லேட்டு.
என்னடா ஆச்சு?
ஒன்னும் இல்லடா.
ஏய் என்னடா இவன் வெக்கப்படுறான்?
இவன் இவ்வளவு நாளா லவ் பண்ணிட்டு இருந்த இவன் ஆளு இப்ப கிரீன் சிக்னல் கொடுத்துட்டாடா.
டேய் மாப்ள, கங்க்ராட்ஸ்டா.
தேங்க்ஸ்டா.
டேய் சும்மா தேங்க்ஸ்லாம் சொன்னா பத்தாது, ட்ரீட் வைக்கணும். டேய் என்னடா கேட்டேன், இவ்ளோ டீப்பா யோசிக்கிற?
டேய் என்னடா இதுக்கு போய் இவ்வளவு யோசிக்கிறான்?
என்னடா லவ் சக்சஸ் ஆயிருக்கு, அதை கொண்டாட வேண்டாமா?
சரி வாங்கடா போலாம்.
சந்தோஷ் கிளம்புடா போலாம்.
இல்லடா நான் வரல, நீங்க போங்க, நான் வீட்டுக்கு போகணும்.
என்னடா மச்சான் ட்ரீட் கொடுக்குறேன்றான், நீ என்னடா வீட்டுக்கு போறேன்ற?
நான் வரலடா.
ஏன்டா?
டேய் நான் ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டு போனா வீட்டில் எல்லாரும் கவலைப்படுறாங்கடா.
மச்சான் வீட்டில் யாருக்கும் தெரியாம போய் படுத்துக்கேன்டா. இதுக்கெல்லாம் போய் தண்ணி அடிக்க மாட்டேன்னு என்னடா நீ?
எனக்கு அப்படி பண்றதுக்கு மனசு வரலடா. நான் அன்னைக்கு ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டு போனது அப்பாவுக்கு தெரிஞ்ச உடனே அவர் எவ்வளோ ஜென்டில் அட்வைஸ் பண்ணார் தெரியுமா? உன் லைஃப் உன் கையிலன்னு சொன்னாரு. அப்பவே நான் வந்துட்டேன்டா, தண்ணி அடிக்கிறது எவ்வளோ பெரிய தப்புன்னு. அவர் கம்பெனியில் எனக்கு ஒரு மரியாதையான வேலை போட்டு கொடுத்திருந்தா நான் இப்படியெல்லாம் தண்ணி அடிச்சிருக்க மாட்டேன்டா. அந்த கோவத்தினாலையும் வெறுப்புனாலையும் தான் நடந்துருச்சு. இனிமே சரக்கு அடிக்க மாட்டேன்டா. சரக்கு பக்கம் கூட தலை வச்சு படுக்க மாட்டேன்டா. டேய் சாரிடா மச்சான், நான் கிளம்புறேன்.
என்ன மச்சான்? டேய் என்னடா அவன்?
என்னடா எப்படி பண்றான்?
டேய் மாப்பிள சொன்னா கேளுடா.
மீனாட்சி, நீ இன்னும் தூங்கல?
இல்லைங்க, தூக்கம் வரல.
ஏன் மீனாட்சி?
நானும் அம்மாவும் பல்லை வீட்டுக்கு போயிருந்தோங்க. கார்த்திக் உடம்பு சரியில்லைன்னு கேள்விப்பட்டோன்னே அம்மா மனசே சரியில்லைங்க. பேரனை பார்க்கணுன்னு அவங்களுக்கு ஆசை இருந்தாலும் அதை வெளியில சொல்ல முடியாம அவங்க துடிச்ச துடிப்பு, அந்த துடிப்பு எனக்கு தெரிஞ்சுதுங்க. அதனால நானே அம்மா கிட்ட வாங்கம்மா கோயிலுக்கு போயிட்டு அப்படியே கார்த்தியை பார்த்துட்டு வரலான்னு கூப்பிட்டேன்.
அம்மா வந்தாங்களா?
வந்தாங்க. கார்த்தியை பத்தி பேசுனதும் முதல்ல கோவப்பட்டவங்க அப்புறம் கார்த்தியை பார்க்கணும்னு மனசு அடிச்சுக்குதுன்னு வாய் விட்டு சொன்னாங்க. கோவிலுக்கு போயிட்டு அப்படியே பல்லை வீட்டுல போய் ஆட்டோல போய் இறங்கினப்போ வீட்டுல இருந்து எல்லாரும் வெளில வந்தாங்க.
அப்புறம்
ஆனா அவங்கள எல்லாரையும் பார்த்தோன்னே அம்மாவோட முகமே மாறி போச்சு.
என்ன மீனாட்சி சொல்ற? ராஜாவையும் பல்லவியையும் அம்மா ஏதாவது திட்டிட்டாங்களா?
ஆமாங்க, பல்லவி வீட்டுக்குள்ள வாங்கம்மான்னு கூப்பிட்டோன்னே அப்படியே கோவமா பேசிட்டாங்க. பல்லவி வீட்டுக்காரால எதுவுமே பேச முடியாத ஒரு நிலைமைங்க. இங்க வரோன்னு ஏற்கனவே நீ என்கிட்ட சொல்லியிருந்தீன்னா நான் வந்திருக்கவே மாட்டேன்ல அப்படின்னு என்கிட்டயே கோச்சுக்கிட்டாங்க.
என்ன மீனாட்சி சொல்ற? அவங்களும் தெரிஞ்சுதானே உன் கூட வந்தாங்க.
ஆமாங்க, ஆனா அங்க வந்ததும் எதுவுமே தெரியாத மாதிரி பேசிட்டாங்க அப்படின்னு அதிர்ச்சி ஆயிட்டேங்க.
அம்மா ஏன் இப்படி நடந்துக்கிட்டாங்க?
ஆட்டோல திரும்பி வரும்போது அம்மாவே அந்த காரணத்தையும் சொல்லிட்டாங்க.
என்ன சொன்னாங்க?
உங்ககிட்ட நான் மன்னிப்பு கேட்டுதான் ஆகணும். என் பேரனுக்கு உடம்பு சரியில்லைன்னு தெரிஞ்சதும் துர்க்கை அம்மன் கோயில்ல போய் வேண்டிக்கிட்டு பிரசாதம் கொண்டு வந்து அவனுக்கு பூசணும்னு நினைச்சுதான் நான் அந்த வீட்டுக்கு வந்தேன். ஆனா என் பிடிவாதமும் கோபமும் என்னை விட்டு போகல.
அம்மா பாவம் மீனாட்சி, அவங்க நிலைமை வேற யாருக்குமே வரக்கூடாது. நீ அம்மா சொன்னதெல்லாம் எதையும் மனசுல வச்சுக்காத.
சேச்சே, அம்மா சொன்னதை நினைச்சு நான் கவலைப்படலங்க. பல்லவி என்னை பத்தி என்ன நினைப்பா, அதை நினைச்சுதாங்க நான் கவலைப்பட்டுட்டு இருக்கேன்.
பல்லவி அப்படிலாம் நினைக்கிற டைப் இல்லம்மா. நீ பேசாம தூங்கு.
இல்லைங்க, என் மனசே சரியில்லைங்க.
இதை பார், இது எல்லாம் உன் கற்பனை தான். சரி, அது உண்மைன்னு வச்சுட்டா கூட அதுக்காக நீ என்ன பண்ண முடியும்?
பல்லவியை போய் நேர்ல பார்த்து நடந்த உண்மையெல்லாம் சொல்லிடலான் இருக்கேன்.
என்ன உண்மை? அம்மா தான் ராஜாராமோட அம்மாங்கிற உண்மையை சொல்லிடலான்னு இருக்கியா?
ச்சே ச்சே, என்னங்க நீங்க? அதை சொல்றதுக்கு நான் என்ன முட்டாளா? பல்லவியை பார்த்து கோமதி அம்மாவை நினைச்சு நீ வருத்தப்படாத, அவங்க குணமே அப்படித்தான்னு சொல்லணுங்க. அதை மட்டும்தாங்க சொல்ல போறேன்.
சரி மீனாட்சி, நீ பிடிச்சபடியே விட மாட்ட. நீ தனியாலாம் போக வேண்டாம். நாளைக்கு நானும் உன் கூட வரேன். ரெண்டு பேரும் போய் பல்லவியை பார்த்து பேசிட்டு வந்துடலாம்.
ம் சரிங்க. ம்
மீனாட்சி, அம்மா கிட்ட எதையும் உளறி வச்சிடாத. நம்ம பல்லவியை பார்க்க போறது அம்மாக்கு தெரிய வேண்டாம்.
ம் சரிங்க.
சிவகாமி, சிவகாமி,
வரேங்க. என்னங்க?
மாப்பிள்ளையும் பல்லவியும் ஸ்ரீநிதி வீட்டுக்கு போகணும்னு சொன்னாங்களே, இன்னும் கிளம்பலையா?
பல்லவி ரெடி ஆயிட்டாங்க. மாப்பிள்ளதான்.
மாப்பிள்ளையும் ரெடிதான்.
ரெடி ஆயிட்டீங்களா? கிளம்புங்க, அப்புறம் நல்ல நேரம் போயிட போகுது.
அப்பா, இந்த பிரியாவை கொஞ்சம் கண்டிச்சு வைங்க. அவளும் கூட வரேன்னு அடம் பிடிச்சிட்டு இருக்கா.
என்ன பிரியா அது?
எனக்கு அண்ணிய பார்க்கணும் போல இருக்கு, நானும் கூட வருவேன்.
நீ கொஞ்ச நேரம் வாயை மூடிட்டு சும்மா இரு. கல்யாண விஷயம் பேசும்போது 3 பேரா போக கூடாது, அவங்க 2 பேர் மட்டும் போயிட்டு வரட்டும்.
அப்ப நீங்களும் தாத்தாவும் வாங்க, 5 பேரா போவோம்.
பாருமா, அதெல்லாம் வேணாம். நான் உன்னை இன்னொரு நாள் அழைச்சிட்டு போறேன். இன்னைக்கு அப்பா அம்மாவும் போயிட்டு வரட்டும். மாப்பிள்ளை நீங்க கிளம்புங்க.
ம்,
யார் இந்த நேரத்துல? வாங்க வாங்க வாங்க.
வணக்கம்.
வணக்கங்க.
வா பாலு, உட்காரு.
தேங்க்யூடா.
எப்படி இருக்கீங்க
ஆ நல்லா இருக்கேன்.
ராஜாராமா, நீங்கள்லாம் ஏதோ ஒரு முக்கியமான விஷயமா வெளியில கிளம்பிட்டு இருக்கீங்க போல இருக்கு. ஒருவேளை நான் சகுன தடையா வந்துட்டேனோ?
சேச்சே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
சொல்ல போனா இவங்க போற காரியத்துக்கு நீங்க எதிர வந்தது நல்ல சகுனம் நினைக்கிறேன் பாலு.
என்னடா ராஜா, ஏதோ அவசரமா என்கிட்ட பேசணும்னு ஃபோன் பண்ணி வர சொன்னியே, என்ன விஷயம்?
பாலு, என் பையன் கார்த்தியை உன் பொண்ணு ஸ்ரீநிதிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு உனக்கு சம்மதமா?
என்னடா ராஜா எப்படி கேட்குற? எனக்கு மீனாட்சிக்கு தான் பரிபூர்ண சம்மதம் நான் ஆரம்பத்திலேருந்தே சொல்லிட்டு இருக்கேனே.
இந்த கல்யாணத்துல எந்த குழப்பத்துக்கும் இடம் கொடுக்கறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. இந்த கல்யாணத்துல எனக்கு, பல்லவிக்கு, கார்த்திக்கு எல்லாருக்கும் பரிபூர்ண சம்மதம். இப்ப ஸ்ரீநிதி வீட்டுக்கு தான் போயிட்டு இருக்கேன். அதுக்கு முன்னால உன் சம்மதத்தை கேட்கத்தான் இங்க வர சொன்னேன்.
என்கிட்ட எதுக்கு கேட்கணும் ராஜா? எனக்கு இதுல பரிபூர்ண சம்மதம் தான்.
மீனாட்சி? நீங்க என்ன சொல்றீங்க?
என்னட்ட வேற தனியா கேட்கணுமா? அதுதான் அவரே சொல்லிட்டாரே, எனக்கும் முழு சம்மதம் தான்.
நாங்க இப்ப ஸ்ரீநிதி வீட்டுக்கு தான் போயிட்டு இருக்கோம், நீங்களும் வாங்களேன்.
இல்லடா ராஜா, இப்போ நாங்கள் அங்கே வந்தால் அது அவ்வளோவா நல்லா இருக்காது. நீங்கள் போயிட்டு வாங்க.
அப்புறம் பல்லவி, உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்.
ம் சொல்லுங்க.
நேத்திக்கு நானும் அம்மாவும் கார்த்தியை பார்க்க வந்தப்போ அம்மா நடந்துக்கிட்ட விதம் சரியில்லை, அதுல ஏன் தப்பு எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டு போக தான் நான் வந்தேன்.
இதுல உங்க தப்பு என்ன இருக்கு மீனாட்சி? அவங்களுக்கு என்ன கண்டாலே பிடிக்கல, காரணம் என்னன்னு தெரியல. நான் அப்பவே அதையெல்லாம் மறந்துட்டேன். நீங்களும் அதுக்காகலாம் கவலைப்படாதீங்க.
பல்லவி, புறப்படலாமா?
ம்,
பாலு, நீ சார்கிட்ட பேசிட்டு இரு, நாங்கள் போயிட்டு வந்துடுறோம்.
ஓகே ராஜா, நீ போயிட்டு வா, எல்லாம் நல்லபடியாக நடக்கும். ஜாக்கிரதையா போயிட்டு வா.
Thanks. வா.
வரோம்.
ஆ.